அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு, அத்தியாயம் 23. நான் அப்பாவை சில நாட்களாக சந்தித்திருக்கவில்லை. லியோனைட் வழக்கு தவிர இருந்த அவரது பிற வழக்குகளில் அவர் மூழ்கியிருந்ததாகவே முக்கிய காரணம். எனவே டெவேரேனரை சந்திக்கச் சென்றிருந்தேன். அவர் பிராண்டா லாரன்ஸ் கைதியினால் ஒரு நிலையில் நின்றுள்ள லியோனைட் வழக்கினால் தாம் சிறிது நேரம் சாவகாசமாக ஓய்வெடுக்க விரும்புவதாகவும் சிறு இளைப்பாறலுக்கு என்னுடன் உணவகம் வர விரும்புவதாகவும் கூறினார். இந்த அளவுக்கு வழக்கினை வெற்றியடைய செய்தமைக்காக முதன்மை இன்ஸ்பெக்டரை பாராட்டினேன். ஏற்றுக்கொண்டார். ஆனால் மனப்பூர்வமாக அல்ல. ஏதோ முடிந்தது என்றார். தொடர்ந்து போலீசுக்கு குடைந்தெடுக்க அதிகாரப்பூர்வமாக ஒரு வழக்கு அமைந்துவிட்டது. இதை யாரும் மறுக்க முடிவதில்லை என முழு சந்தோஷம் கொள்ளாதவராய் பேசினார். இந்த வழக்கில் அவர்களை குற்றவாளி என்று நிரூபித்துவிட முடியும் என எண்ணுகிறீர்களா? இதற்கு கருத்து சொல்வது ரொம்ப கடினம் சார்லஸ். எல்லா கொலை வழக்குகளும் அமைவது போன்றே இதிலும் சாட்சியங்கள் தீர்க்கமானவை கிடையாது, எதிர்மறையானவை. அதாவது காதல் கடிதங்களை வைத்துக்கொண்டு இருவரையும் கொலைகாரர்கள் என நிரூபித்ததாக வேண்டிய நிலை. நீதிமன்ற நடுவர்களிடம் இவர்கள் உண்டு பண்ணுகின்ற தாக்கத்தை பொறுத்திருக்கிறது தீர்ப்பு. அந்த காதல் கடிதங்கள் எந்த அளவுக்கு பிரயோஜனப்படும்? முதலில் அவை ரொம்ப கீழ்த்தரமான கடிதங்கள். அக்கடிதங்களில் உள்ள லியோனெட் மரிக்க ரொம்ப காலம் இல்லை என்னும் வாசகங்கள் இவள் கணவர் இறந்ததும் இவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ எண்ணியிருந்ததற்கான குறிப்புகள்தான். இதில் சந்தேகமில்லை. ஆனால் இதனை எதிர்த்தரப்பு வாதத்தில் அப்படியே திருப்பி அர்த்தப்படுத்த வாய்ப்புள்ளது. அதாவது பெரியவர் 96 வயதை நெருங்கியிருக்கும் மகா முதியவர்தானே, அதனால் தான் அவர் கொஞ்சம் காலத்தில் மறைந்துவிடலாம் என எண்ணியிருப்பர். நீங்களும் நானும் கூட ஒரு வயதானவரை பார்த்து இப்படித்தான் எண்ண முடியும் என தலைகீழாய் அர்த்தமாக்குவார்கள். எதிர்க்க முடியாது. விஷம் வைத்து கொன்றுவிடலாம் என இருவரும் திட்டமிட்டதாகவோ இல்லை ஒரு பேச்சுக்கு நினைத்து பார்த்ததாகவோ கூட கருப்பு வெள்ளையில் வார்த்தைகளை கிடையாது.
இப்படி அர்த்தம் தரும் சில பத்திகள் அவர்களின் அந்த அசிங்கமான கடிதங்களில் இருந்தாலும் நான் மேலே சொன்ன உதாரணம் போல எதிர்த்தரப்பில் தாராளமாக மாற்றி அர்த்தம் தந்து விடலாம் என்றவர் இந்த வழக்கினை விசாரிக்க வரும் நீதிபதியின் கையில்தான் எல்லாம் உள்ளது என்று அதிர வைத்தார். அதையும் விளக்கினார். நீதிபதி கார்பெரி மட்டும் விசாரித்தால் இந்த கூட்டத்தையே சின்னாபின்னமாக்கி விடுவார். முறை தவறிய காதல் என்றால் தீர்த்து கட்டி விடுவார். தப்பிக்க இயலா தண்டனைதான். பிராண்டா தரப்பில் கொலை வழக்குகளின் அதிபதியான வக்கீல் கெரியை நியமித்துள்ளதாக கேள்விப்பட்டேன். ஆனால் கெரிக்கு ஒரு பலவீனம் உண்டு. பக்கம் பக்கமா வாதாட அவருக்கு பெரிய அளவிலான சாட்சிகள் வேண்டும். உப்புச்சப்பற்ற இக்கடிதங்களின் மேல் அவர் எந்த அளவு ஜெயிப்பார் என்பது கேள்விக்குறியே. ஆனாலும் சார்லஸ் என்ற முதன்மை இன்ஸ்பெக்டர் திட்டவட்டமாக கூறினார், நடுவர்களுக்கு இவர்களை பிடித்து விடுமா என்பதுதான் இப்போதைய கேள்வி. இந்த நடுவர்களை நாம் கணிக்கவே முடியாது. இருவருமே கருணை கண் கொண்டு பார்க்க வேண்டிய பாத்திரங்களே அல்ல. அவள் ஓர் அழகி. வெறும் பணமும் போக வாழ்வும் மட்டுமே கருதி லியோனட்டை மணந்தவள். லாரன்ஸ் ஓர் அப்ராணி. ஆதாரமாய் இருப்பவை நீ அழகி, நீ அழகன் என அறிவிக்கும் சில கனமற்ற காதல் கடிதங்கள். ஆக ஆதாரமில்லை என தள்ளுபடி செய்துவிடலாம். இல்லை, துருவி துருவி விசாரித்து கொலை செய்ததற்கான தடயம் ஏதேனும் ஸ்திரமாய் கிடைத்துவிட்டால் அவளை கொலையாளியாக்கி இவனை நிரபராதியாகவோ, இல்லை அவளை விடுவித்து அவனை குற்றவாளியாகவோ, இல்லை இருவருமே குற்றம் செய்தவர்கள் என்றோ தீர்ப்பு செய்யலாம். நடுவர் கூட்டம் நினைப்பதிருக்கட்டும் என்ற நான் அழுத்தமாய் கேட்டேன், நீங்கள் உங்க மனதில் என்ன நினைக்கிறீர்கள்? மரம் போல உணர்ச்சியற்ற முகத்தோடு என்னை பார்த்தார். நான் ஒன்றும் நினைக்கவில்லை என்று உதடு பிரியாமல் பெரிதாய் புன்முறுவினார். நான் கண்டறிந்த உண்மைகளை எடுத்துக்கொண்டு போய் துணை கமிஷனரிடம் வைத்தேன். அதிகாரப்பூர்வமா அவர்கள் மீது வழக்கு தொடர முகாந்திரம் உள்ளதாய் அவர் அலுவலகம் முடிவு செய்தது. என் கடமை முடிந்தது. கை கழுவி விட்டேன். இப்படி சொன்னாலும் பெரியவரின் கொலை பற்றிய துப்பறியும் பணி இந்த அளவில் இப்பொழுது நிற்பதில் முதன்மை இன்ஸ்பெக்டர் திருப்தி அடைந்துள்ளதாக தெரியவே இல்லை. இந்த நிலையை 3 நாட்களுக்கு பிறகு அப்பாவை சந்தித்த போது அப்படியே இறக்கி வைத்தேன். வழக்கு பதிந்து விட்டதை அவராகவே வந்து என்னிடம் சொல்லவில்லை. அவராக என்னிடம் சொல்வதில் ஒரு தடுப்பு இருப்பதாக அறிந்தேன்.
அது பிடிக்கவில்லை. அந்த தடிப்பினை வளரவிடாது நான் இடித்தே ஆக வேண்டும். நமக்குள் முளைத்துள்ள இந்த இறுக்கத்தை வளரவிடக்கூடாதப்பா என்ற நான், பிராண்டாவும் லாரன்ஸும் தான் கொலையாளிகள் என்பதில் மனப்பூர்வ உடன்பாடு டெவேரேனரிடம் காணப்படவில்லை. நீங்களும் அதே நிலையில்தான் இருக்கிறீர்களா என ஆரம்பித்தேன். இக்கோணத்தில் உரையாடல் தொடர்வதை விரும்பாதவராய், இப்பொழுது எதுவும் நம் கைகளில் இல்லை என்று டெவேரேனர் சொல்லும் பதிலைத்தான் நானும் தரவேண்டியுள்ளது சார்லஸ். விடை காண வேண்டிய ஒரு வழக்கு உருவாகிவிட்டது. நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள அதை பற்றி வெளியே நாம் விவாதிப்பது குற்றம் என்று நழுவியவரை நான் விடுவதாக இல்லை. ஆனால் நீங்களோ டெவேரேனரோ அவர்கள் இருவரும் குற்றம் செய்தவர்கள் என முழுதும் கருதவில்லை. இது நடுவர் குழுவும் நீதிமன்றமும் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். போதும் போதும் என சற்றே கத்தினேன். சட்ட வார்த்தைகளை போட்டு நிரப்பி குழப்ப வேண்டாம். நீதிமன்றம் இருக்கட்டும். என் கேள்வி நேரான கேள்வி. நீங்கள் இருவரும் தனிப்பட்ட முறையில், அதாவது துணை கமிஷனரும் முதன்மை இன்ஸ்பெக்டரும் என்ன நினைக்கிறீர்கள்? இதில் உன் கருத்தை விட, உன் முடிவை விட என் பிரத்யேக முடிவு ஒன்றும் பெரிதாக இருந்துவிடாது சார்லஸ். என் கேள்விக்கு இதுவா பதில்? பொறுமை இழந்து இருக்கையின் நுனிக்கு வந்து கதறினேன். என் கருத்தை விட உங்களுடைய கோணம் நிச்சயம் வலுவானதாகத்தான் இருக்கும். பற்பல வருடம் பொதிந்த அனுபவம் உங்களிடம் உள்ளது. அப்படியெனில் நான் உன்னிடம் நம்பிக்கை மிகுந்தவனாகத்தான் சொல்கிறேன். நான் எதுவும் நினைக்கவில்லை. அவர்கள் குற்றவாளிகளாக இருக்க வாய்ப்பு உள்ளதா? உள்ளது. பார்த்தீர்களா பார்த்தீர்களா? உங்க பதில் 100% முழுமையாக இல்லை. பதிலில் சந்தேகம் தொக்கி நிற்கிறது. அவர்கள் குற்றவாளிகள் என்று நீங்கள் முழுமையாக நம்பவில்லை. சரியா? அப்பா தோள்கள் இரண்டையும் உயர்த்தி, வாத பிரதிவாதங்கள் விசாரிக்கப்படாமல் எப்படி முடிவெடுக்க இயலும் என்று ஆச்சரியப்பட்டார் போல் கேட்டார். மூடி மறைக்காதீர்கள் அப்பா. பல நேரங்களில் சந்தேகத்துக்கு இடமின்றி முடிவாயிருக்கிறீர்கள். உங்கள் மூளையில் குழப்பமே இல்லாத முடிவுகள் அவை. இறுதி செய்யப்பட்ட முடிவுகள். உண்டா இல்லையா? சில சமயங்களில் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் எல்லா வழக்குகளிலும் அல்ல. இந்த முறையும் அப்படி ஓர் ஐயமற்ற முடிவை நீங்கள் அடைய வேண்டும் என ஆண்டவனை வேண்டுகிறேன். என் பிரார்த்தனையும் அதுவே.
பிடிகொடுக்காமலேயே பேசினார். இருவரும் அமைதியானோம். தனிமை, நடுக்கம், பயம் கலந்த கலவையில் யாரும் கண்டுவிடாதபடி பதுங்கி பதுங்கி அந்தி சாய்ந்துவிட்ட பொழுதில் தோட்டத்தின் உள்ளாழத்திலிருந்து வெளிப்பட்ட இருவரும் என் நினைவில் ஆடினார்கள். ஆரம்பத்திலிருந்தே போலீஸ் என்று விட்டால் போதும், இருவரும் பயந்து சாகிறார்கள். இது அவர்கள் இருவரின் ஒருங்கிணைந்த குற்ற மனப்போக்கினை காட்டவில்லையா? இருக்க வேண்டிய அவசியமில்லை என எனக்கு நானே பதில் கூறிக்கொண்டேன். கள்ளக்காதல் என்றாவது ஒரு நாள் நம்மை கொலையாளிகளாக வர்ணித்து விடுமோ என்னும் பயம் அவர்கள் இருவரின் அடிமனதிலும் திகில் போர்வையாக உள்ளது. இதனால் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கை மீதும் அவர்களுக்கு பயம். அப்படி ஏதேனும் நேரின் அதனை எதிர்த்து முறியடிக்கவும் பயம். இந்த குற்ற உணர்ச்சியே அவர்களை பயத்தில் இட்டுள்ளது. நிலவிய அமைதியை கனிவான குரல் எடுத்து, சார்லஸ், எதிர்கொள்வோம் என்று என் தோள் தட்டி கலைத்தார் அப்பா. லியோனைட் குடும்பத்தின் ஒருத்தர்தான் அவரை கொன்றது என நிச்சயமாய் உன் மூளையில் ஒரு முடிவு உள்ளது இல்லையா? ம் என சற்று யோசிச்சேன். அப்படி இருக்குமோ என என்று நான் ஆரம்பிக்க, அதெல்லாம் வேண்டாம், அப்படி ஒரு முடிவில் உள்ளாய், அது தவறாக கூட இருக்கலாம், ஆனால் நீ நினைக்கிறாய் இல்லையா? ஆமாம் பதிலளித்தேன். ஏன்? ஏனெனில் என் விவேகத்தை எல்லாம் முன்னிறுத்தி ஒரே வார்த்தையில் சொன்னேன். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொருவரும் அப்படியே நினைக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அப்படியே நினைக்கிறார்கள் என்று தனக்குத்தானே கூறி புன்னகைத்தவர், இன்ட்ரெஸ்டிங் என்று சொன்னார். அவர் வினோதமாய் உள்ளது, மிக வினோதமாய் உள்ளது. அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்குள்ளேயே சந்தேகப்பட்டு கொள்வதாக சொல்ல வருகிறாய் இல்லையா? இன்னார்தான் செய்திருக்கலாம் என ஒரே ஒருவர் மீது சந்தேகம் கொண்டுள்ளதாக நினைக்கிறாயா? இப்படி கேட்டால் பதில் தெரியவில்லை என்றேன். கிரகணம் பிடித்தால் போல் உள்ளது. எனக்கென்னவோ அவர்களுக்கு தெரிந்ததையும் அவர்களுக்குள் தோன்றுவதையும் கூட மறைக்க பார்ப்பதாய் படுகிறது. அப்பா கேட்டுக்கொண்டார். ஆனால் ரோஜர் அப்படியல்ல என்று தொடர்ந்தேன். சரியோ தவறோ அவர் முடிவில் ஆரம்பம் முதலே குழம்பாமல் உள்ளார். பிராண்டாதான் கொலைக்காரர், அவளை தொங்கவிட வேண்டும், இது அவர் நிலை.
இவர் மட்டும்தான் அங்குள்ள ஒரே ஆறுதல். எதையும் மறைக்காமல் நேரடியாக விகல்பம் இல்லாமல் பேசுவதால் துப்பறியும் நமக்கு இவர் மட்டும்தான் அங்குள்ள ஒரே ஆறுதல். மற்றவர்கள் குழம்பியிருக்கிறார்கள், குழப்புகிறார்கள். திடுமென பிராண்டாவுக்கு சட்ட ரீதியாக தேவையான அத்தனை அனுகூலங்களையும் செய்து தாருங்கள் என்று வற்புறுத்துகிறார்கள். ஏன்? புரியவில்லை. அப்பா பதில் தந்தார். ஏனெனில் நெஞ்சார பிராண்டாதான் கொலையாளி என்று அவர்கள் கருதவில்லை என்றவர் இது முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூர்மையானார். கேட்டார், நீ சொல், யார் செய்திருக்கலாம்? நான் கேட்டுக்கொண்டது போல் நீ அவர்களோடு இருந்திருக்கிறாய், பழகியிருக்கிறாய், பேசியிருக்கிறாய். யார் சரியான பொருத்தம்? தெரியவில்லப்பா. மண்டையே சுக்கு நூறாகி போகின்றது. நீங்கள் பேருரையாற்றி விளக்கிய கொலையாளி இன்னும் வர்ணனைக்குள் ஒருவர் கூட பொருந்தவில்லை. மன்னிக்கவும், இருந்தாலும் அவர்களில் ஒருவர்தான் பெரியவரை தீர்த்து கட்டியுள்ளார்கள் என்பதில் நான் ஸ்திரமாய்தான் உள்ளேன். சோஃபியா? இல்லை இல்லை, கடவுளே! அந்த சாத்தியமும் என்னிடம் உள்ளது சார்லஸ், நிச்சயம் உள்ளது. கடவுளையெல்லாம் அழைக்காதே. அதையும் மீறி வீரியமாய் நீ அந்த எண்ணத்தை எதிர்க்கிறாய். காரணம் அவள் உன் காதலி என்றவர், இதை பிறகு பேசுவோம். மற்றவர்கள்? பிலிப் அவரை நோக்கி விரல் நீட்ட அருமையான இலக்கு உள்ளது. இலக்கு என்றுதான் இருக்க வேண்டுமே தவிர அருமையான சிறுமையான என இனம் பிரிக்கக்கூடாது சார்லஸ் என திருத்தினார். அவரை குற்றவாளியாக்கி பார்க்க உள்ள இலக்கு அது. ரோஜரின் மீது தாள முடியாத பொறாமையால் தான் வாழ்ந்து வந்துள்ளார் பிலிப். பெரியவர் ரோஜர் மீது கொண்டிருந்த அளப்பரிய அபிலாஷையை பார்த்து பார்த்து தன் வாழ்நாள் முழுவதும் பொறாமை தீயிலேயே இருந்திருக்கிறார் பிலிப். ரோஜர் நிர்வாகம் மூழ்கியது. அது பெரியவருக்கு தெரிய வந்தது. மறுபடியும் உதவி நிர்வாகத்தையும் ரோஜரையும் மீட்க எண்ணியிருக்கிறார் பெரியவர். இது மட்டும் பிலிப்பிற்கு தெரிய வந்திருந்தது என வைத்துக்கொள்வோம். அந்த இரவே பெரியவர் இறந்துவிட்டால் பிறகு ரோஜருக்கு உதவ நாதி கிடையாது என்னும் குரூரம் நிச்சயம் பிலிப் மனதில் எழ வாய்ப்பு உண்டாகிருக்கும். அப்புறம் ரோஜர் மூழ்கி உரு தெரியாமல் போக வேண்டியதுதான் என்னும் உண்மையும் பூதாகரமாய் எழுந்து நின்றிருக்கும் என்ற நான், ஓ, நினைக்கவே கலக்கும் அசாதாரணம் என வியந்தேன். அசாதாரணம்தான், ஆனால் அரங்கேற வல்ல அசாதாரணம்தான் என்ற அப்பா, மகதா அவள் எப்படி என்றார்.
குழந்தைத்தனமானவர். ஆனால் இவரை பற்றியும் நான் ஆழமாக உற்று நோக்கினேன். எப்பொழுது தெரியுமா? அவசர அவசரமா ஜோசபைனை சுவிட்சர்லாந்துக்கு மூட்டை கட்ட பறந்த போது. சிறுமி எதையோ தெரிந்து வைத்துள்ளதை அறிந்துதான் இப்படி அவசரப்படுகிறாரா என்று சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளும் மகதா மீதே நான் கண் பதிப்பதை என்னால் தவிர்க்க முடியவில்லை. அந்த உண்மையை சிறுமி வெளியே சொல்லிவிடுவாளோ என பயந்துதான் என்று தொடர்ந்த நான், அவளை சுவிட்சர்லாந்துக்கு மூட்டை கட்ட நினைத்தாரோ என முடிக்க நினைத்தேன். ஆனால் அப்பாவோ சிறுமியின் மண்டையை உடைத்து விட்டாரோ என முடித்தார். தடுமாறி போன நான் ஜோசபைனுக்கு நேர்ந்த அபாயம் மகதாவால் நேர்ந்திருக்காது என்றேன். ஏன் இருக்கக்கூடாது? ஆனால் அப்பா, ஒரு தாய் போய் தன் குழந்தையே மலங்க மலங்க விழித்து தடுமாறினேன் நான். சார்லஸ் கண்ணா, போலீஸ் செய்திகளை படிக்க மாட்டாயா? பல நேரங்களில் மீண்டும் மீண்டும் ஒரு குழந்தை மீது மட்டும் தாய்க்கு ஒருவித ஒவ்வாமை இருந்து கொண்டே இருக்கும். அவளும் விலக நினைப்பாள். ஆனால் முடியாது. மற்ற குழந்தைகள் மீது உயிரையே பொருத்தி வாழும் அந்த தாய் ஒரே ஒரு, சார்லஸ் கவனிங்க, ஒரே ஒரு குழந்தையிடம் பகமையுடனே இருந்து வருவாள். காரணம் இருக்கும், ஆனா அது விளக்க முடியாத காரணமாய் இருந்துவிடும். அப்படி ஒரு வெறுப்பு பெற்ற தாயிடம் இருந்தால் அந்த வெறுப்பு அத்தனை ஸ்திரமானதாக வலுவானதாக இருக்கும். சார்லஸ் சொல்லு, அப்படி ஏதேனும் ஒவ்வாமையை மகதாவிடம் கவனித்திருக்கிறாயா? ஜோசப்பேனை மாற்றி வைத்ததால் தனக்கு வந்தவள் என்று பழித்திருக்கிறாள் மகதா. கசப்பாக ஒப்புக்கொண்டேன். கொடூரம். இதற்கு சிறுமி வருந்திருக்கிறாளா? அப்படியொன்றும் தெரியவில்லை. இப்பேச்சினை அப்படியே விட்ட அப்பா, இன்னும் அங்கு வேறு யாரெல்லாம் இருக்கிறார்கள்? ரோஜர் என்று முன்னேறினார். அவரை விட்டுவிடுவோம் அப்பா. ரோஜர் அவர் அப்பாவை கொல்லவில்லை நிச்சயம். அவரை கழுவிவிடு. அவர் மனைவி என்ன பெயர் அது? கிளம்சி. ஆமாம் என்றேன். பெரியவரின் கொலைக்கு கிளம்சியை இலக்காக்கலாம். ஆனால் அதற்கு வலுவற்ற ஒரு காரணம்தான் உள்ளது என்ற நான் கிளம்சியுடன் நிகழ்ந்த நீண்ட சம்பாஷணையை பிரித்து வைத்தேன். ரோஜர் மீது கொண்டிருக்கும் கண்மூடித்தனமான அன்பு, அவருடன் தான் மட்டுமே வாழ வேண்டும் என கிளம்சி கொண்டிருக்கும் வெறி, இக்காரணத்தால் இங்கிலாந்தினை விட்டே ஓடிவிட அவருக்குள்ள தாகம், இவற்றையெல்லாம் ஸ்தாபித்து இதனால் பெரியவரை விஷம் வைத்து தீர்த்து கட்டும் திண்ணம் வாய்ந்தவர்தான் கிளம்சி என முடித்தேன்.
தான் புரிந்து கொண்டவை சரிதானா என்று பின்வருமாறு விளக்கி சரிபார்த்து கொண்டார் அப்பா. விஷயத்தை அப்பாவிடம் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிடலாம் என ரோஜரை தூண்டியிருக்கிறார் கிளம்சி. ஆனால் பெரியவருக்கு எப்படியோ நிர்வாக சீர்கேடு தெரிந்து விடுகிறது. அசோசியேட்டட் கேட்டரிங் நிறுவனத்தை சீர்தூக்க உதவுகிறேன் என்று வேறு முன்வந்து விட்டார். ரோஜரை கடத்தி சென்று தனக்கு மட்டுமே உரிதாக்கி வாழ நினைத்திருந்த அவரது நினைப்பிலும் திட்டத்திலும் மண். அப்பொழுது ரோஜரை தனி மனித வழிபாடு செய்து வந்த கிளம்சியின் மனநிலை கொலை அளவுக்கு தள்ளப்படுவதில் வியப்பொன்றும் இல்லை. அப்பா என பயந்தபடி அழைத்தேன் நான். இதையேதான் தனி மனித வழிபாடு ஆபத்து என்னும் இதே கருத்தை தானப்பா திடுமென எடித் ஒரு நாள் வந்து என்னிடம் திணித்துவிட்டு போனார். எடித் பெயரை கேட்டதும் என் பயத்தில் அதிக ஈடுபாடு காட்டாமல், எடித், அவர் மீது எனக்கு ஆரம்பம் முதலே சந்தேகம் வலுத்துள்ளது சார்லஸ் என்று தன் எண்ணத்துக்குள் புகுந்து கொண்டார். ஏன் என்றுதான் தெரியவில்லை. சரி எனப்பட்டால் சட்டத்தை தன் கைக்குள் எடுத்துக்கொண்டு தீர்ப்பு வழங்கிவிடுவார். அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட வீராங்கனை அவர். ஒருவேளை இதனால்தான் அவர் மீது என் கண்கள் பதிந்துள்ளனவோ தெரியவில்லை. மேலும் பிராண்டாவுக்கு அதிகபட்ச சட்ட உதவி வழங்க வேண்டும் என்று சமீப காலமாக என்னை ரொம்பவும் வற்புறுத்துகிறார். மனசாட்சி காரணமாக இருக்கலாம் என்ற அப்பா எடித் பற்றி தன் கண்ணோட்டம் சரியோ என நினைவில் ஆழ்ந்தார். பிறகு சொன்னார், ஒருவேளை எடித் தான் குற்றவாளியாக இருப்பின் அவரின் தராசு மனம் இந்த இரு இளைஞர்களையும் தண்டனை அனுபவிக்கவே அனுமதிக்காது. ஆனால் என்று குழப்பமாய் கண்களை குறுக்கிய அப்பா, ஜோசப்பைன் இப்பொழுது அதிரடியாய் தாக்கப்பட்டுள்ளாளே, இதனை எடித் செய்திருக்க இயலுமா என்று சிறு குழப்பமானார். இயலாது என்று சன்னமாய் சொன்னேன். எடித்து ஜோசப்பினை தாக்குவதாய் கற்பனை கூட செய்ய முடியாது. இந்த சமயத்தில் ஜோசப்பைன் சொன்ன ஒரு விஷயம் அரலும் புரளுமாக நினைவில் ஆடுகிறது. சரியாக நினைவுக்குள் கொண்டு வர முடியவில்லை, வழுக்குகிறது. அது மட்டும் ஞாபகம் வந்தால் விட்டுவிடு, ஞாபகம் வரும். அந்த வாளையே பிடித்து கொண்டே அலைந்தால் ஞாபகத்தில் இருப்பவையும் குழப்பும் என்ற அப்பா, வேறு யாராவது உன் நினைவில் உள்ளார்களா என்று நிறைவாக கேட்டார்.
ஆமாம், இது நான். நிறைவாக இன்னும் ஒருவர் உள்ளார் என்று சொல்லிவிட்டு, இளம்பிள்ளை வாதம் பற்றி என்ன தகவல்கள் தெரியும்? அது ஏற்படுத்த வல்ல குண மாற்றங்கள் இது பற்றி? ஆஸ்டஸ்? ஆம். இது பற்றி விவரம் தெரியாமல் சிந்திக்க சிந்திக்க ஆஸ்டஸ் மீது நான் நிறைய ஐயம் கொள்கிறேன். பெரியவர் மீது அவனுக்கு இருந்துள்ள வெறுப்பு, கோபம், அவனுக்குள்ள எப்பொழுதும் உள்ள குரோதம், எல்லோரையும் விலக்கி வைத்து வாழ நினைக்கும் வினோதம், அவன் சராசரியா இல்லை என்ற நான் சற்று முக்கியத்துவம் கொடுத்து அவனுக்கும் ஜோசபைனை கண்டாலே பிடிப்பதே இல்லை. அதிலும் அவள் துப்பறிந்து எழுதுகிறேன் என்று சொல்லும் நடத்தையில் இவனுக்கு உடன்பாடே இல்லை. அந்த குடும்பத்தில் ஆஸ்டஸை போல அச்சிறுமியை தூற்றுவாரே இல்லை எனலாம். இவனை பற்றி எல்லாம் தெரிந்து வைத்துள்ள அவளின் துப்பறியும் கண்கள் எதையாவது கண்டு வைத்திருக்குமோ என்னும் பயத்தால் இப்படி இருக்கிறானா என தெரிய வேண்டும் என்றேன். அந்த சிறுமிக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறதப்பா. தனக்கு தெரிந்த அத்தனையும் ஒரு சிறு நோட்டு புத்தகத்தில் வேறு எழுதி அதனை பதுக்கி வைத்து நிறுத்தினேன். ஓ கடவுளே! உடலெங்கும் பலம் வாய்ந்த மின்சாரம் தாக்கிவிட்டது போல் மயிர் கூச்செறிந்தேன். தவறு செய்துவிட்டேன் அப்பா என்று பதட்டத்தோடு எழுந்தேன். அப்பாவும் பதற்றமானார். என்ன விஷயம்? நாங்கள், அதாவது நானும் டெவேரேனரும் ஜோசபைனின் அறையை தலைகீழாக கவிழ்த்து போட்டு தேடப்பட்டது. அந்த காதல் கடிதங்கள் தான் என எண்ணிருந்தேன். அக்கடிதங்களை கைப்பற்றி அவற்றை நீர்த்தொட்டிகள் நிறைந்திருக்கும் மொட்டை மாடி அறையில் அவள் பதுக்கி வைத்துள்ளதாய் நினைத்தேன். ஆனால் அன்று என்னிடம் பேசிக்கொண்டிருந்த போது அங்கு அவற்றை லாரன்ஸ் தான் ஒளித்து வைத்திருந்ததாய் கூறினாள். அவன் மொட்டை மாடி பகுதியிலிருந்து வருவதை பார்த்துவிட்டு எதனால் அங்கிருந்து வருகிறான் என போய் மோப்பம் பிடித்துள்ளாள். கடிதங்கள் கிடைத்துள்ளன. பிறகு அவற்றை படித்திருக்கிறாள். அவள் செய்யக்கூடியவள்தான். அவற்றை எடுத்து கூட வராமல் அங்கேயே விட்டுவிட்டு வந்திருக்கிறாள். இப்பொழுது அதற்கென்ன விளங்கவில்லை? குழந்தையை மூர்ச்சையாக்கிவிட்டு அவள் அறையை சின்ன பின்னமாக்கி தேடப்பட்டது. கடிதங்கள் அல்ல. பிறகு அவள் துப்பறிந்து சேகரித்து எழுதி வைத்திருந்த அந்த சிறு கருப்பு நோட்டு புத்தகம், அதைதான் தேடியிருக்கிறார்கள். ஆனால் அந்த யமகாதகனின் கைகளில் அன்று அந்த நோட்டு புத்தகம் கிடைக்கவில்லை. ஜோசபைனுடன் தான் அது இன்னும் இருக்க வேண்டும் என்று முடித்த நான் ஏறத்தாழ இருக்கையிலிருந்து பாதி எழுந்த நிலையில் அப்படியெனில் அப்படியெனில் என பதறினேன். அப்பாவும் சற்று துணுக்குற்று, எனில் அச்சிறுமி இன்னும் ஆபத்தில்தான் உள்ளாள். சார்லஸ், இதைதானே சொல்ல வந்தாய் என்றார். ஆமாம் அப்பா.
இப்பொழுது முழுவதுமாக எழுந்தே விட்டேன். அவர் சுவிட்சர்லாந்துக்கு கிளம்பும் வரை ஆபத்துதான். அவளை அங்கு பள்ளியில் சேர்க்க உள்ளார்கள் அப்பா. அவள் போக பிரியப்படுகிறாளா? கேள்வியின் முக்கியத்துவத்தை ஏற்றேன். பிரியப்படவில்லை எனதான் யூகிக்கிறேன். அப்படியானால் அவள் போயிருக்க மாட்டாள். அவள் பிடிவாதம் அப்படி என்றார் அப்பா. அவள் ஆபத்து பற்றி நீ அலறுவது ரொம்ப சரி சார்லஸ். உடனடியா நீ அங்கு புறப்படு. குழந்தையுடனே இரு. இன்னொரு முறை தவறு நேர்ந்து விடக்கூடாது. நானு ஆடி போயிருந்தேன். ஹாஸ்டஸா? கிளம்சியா? சிறுமி மீது குறிவைத்து நிற்பது யார்? எனக்கு இப்பொழுது ஒருமுகப்பட்டது போல் ஒரு எண்ணம் உதிக்கிறது சார்லஸ். நீ அங்கு நடந்ததையெல்லாம் சொன்னியே, அதை வைத்து தோன்றுகிறது உனக்கு ஏன் எனக்கு உதித்துள்ள இந்த நிலைப்பாடு தோன்றாமல் போயுள்ளது என்றுதான் யோசிக்கிறேன் என்ற அப்பா, அதாவது என துவங்கி அந்த எண்ணம் என்ன என்பதை விளக்கத் துவங்கும் போது, மன்னிக்கவும் திரு சார்லஸ் என்று வேகமாக உள்ளே ஓடி வந்த பணியாள், உங்களுக்கு தொலைபேசி, செல்வி சோஃபியா ஸ்வின்லிட்டினிலிருந்து மிக அவசரம் என்றார் என்று பவ்யமாக சொல்லி நகர்ந்தான். இவ்விதமாய் அப்பாவிடம் விவாதித்துக் கொண்டிருந்த போதுதானே இதே வசனங்கள் அடக்கி அன்று ஜோசப்பின் விழுந்த செய்தியும் வந்தது. அந்த குரூர நாடகம் மீண்டும் அரங்கேறிவிட்டதா? மீண்டும் ஜோசப்பைன் சீவப்பட்டு விட்டாளா? எந்த தோல்வியும் இன்றி கொலைகாரன் இம்முறை வென்றிருப்பானா? ரிசீவரை எடுத்து காதுகளில் பொருத்தினேன். சோஃபியா, சோஃபியா அலைப்பாய்ந்தேன். நான் சார்லஸ். சோஃபியாவின் குரல் கயவனிடம் அகப்பட்டு கொண்ட பெண்ணின் பாவனையில் அலறி புடைத்து பொங்கியது. சார்லஸ், எதுவும் முடியவில்லை சார்லஸ். கொலைகாரன் இன்னும் இங்கேயே, இந்த வீட்டுக்குள்ளேயே தான் உலவிக் கொண்டிருக்கிறான் சார்லஸ். ரிசீவரின் வழியே வழிந்துவிட துடிப்பது போல பய அவசரமானாள். என்ன உளறுகிறாய்? நான் நிலை தடுமாறினேன். என்ன ஆயிற்று? மறுபடியும் ஜோசபைனுக்கு ஏதாவது விபரீதமா? ஜோசபைனுக்கு இல்லை சார்லஸ், நானிக்கு. நானி? ஆமாம், பதற்றத்தோடு நடந்துள்ளதை மிக சுருக்கமாக சொன்னாள். ஒரு கோப்பை காஃபி கலந்திருக்கிறாள் ஜோசபைனுக்காக. அவள் குடிக்காமல் அடம்பிடித்து போய்விட்டாள். வீணாக்க வேண்டாமே என்று கருதி நானி குடித்திருக்கிறாள். மற்றதை நானே புரிந்து கொள்ள விட்டுவிட்டு அழுதாள். ரொம்ப மோசமாக இருக்கிறாளா? சோஃபியாவின் குரல் உடைந்தது. ஓ சார்லஸ், நானி இறந்து விட்டாள். Agatha Christie.